நூறு நாள் வேலையில் சம்பளம் உயர்வு, மகிழ்ச்சியில் தமிழக மக்கள். நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கள் லைக் பண்ணிருங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது நூறு நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், வருடத்திற்கு நூறு நாட்கள் வேலை, ஒரு நாளைக்கு சம்பளம் என்பது முன்னூத்தி முப்பத்தி ஆறு ரூபாய். இதே அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மத்தியிலே காங்கிரஸ் மட்டும் ஆட்சி அமைத்திருந்தால் நானூறு ரூபாய் சம்பளம் என்பது கொடுத்திருப்பாங்க அப்படின்னு கூட சொல்ல. ஆள் மத்தியிலே ஆட்சி அமைக்க முடியாமல் போயிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் என்பது தமிழகத்திலே வரப்போகிறது. அது தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் நூறு நாள் வேலை பற்றின அறிவிப்பு பல கட்சிகள் கொடுப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாட்களாக மாற்றம் செய்து கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பு என்பது கொடுக்கப்பட்டு இன்று வரைக்கும் கிடப்பிலே போடவில்லை. அதே போல வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு திமுகவின் சார்பாக நூறு நாள் வேலை புதிதாக ஒரு அறிவிப்பு என்பது வெளியிடுவதற்கு அதற்குரிய ஆராய்வுகள் பூரா நடந்து கொண்டிருப்பதாக. அதே போல அதிமுகவின் தரப்பாக புதிதாக ஒரு அறிவிப்பு என்பது நூறு நாள் வேலைக்கு என்று போறாங்களாம். அந்த அறிவிப்பு என்பது சம்பளம் என்பது அதிகப்படியாக கொடுக்கப்படும், சம்பளம் என்பது இப்ப கொடுக்கக்கூடியதை விட இரட்டிப்பு செய்து கொடுப்பதற்கு கூட வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அது புறம் தேர்தல் வாக்குறுதியாக வரப்போகிறது அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே உலா இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.